அந்த நெட் ரன் ரேட்டில் MCC ஜெயிச்சு ஃபைனலுக்குள்ளே என்ட்ராகி இருந்திருக்காங்க. டஸ்ட்பின் கமிட்டின்னு நினைக்கிறேன்.
சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் கை கொடுக்கும் நிகழ்வை
இந்த டோர்னமெண்டோட at last final match MCC versus God of Sachin.
MCC அணிக்காக எல்லா மேட்சிலும் முதல் ஓவரை சிறப்பாக வீசுகிறார் சரவணன்.
So 6 over match எப்பவும் போல தான். 4 பவுலர் யூஸ் பண்ணணும், 2 பவுலர் 2 ஓவர் யூஸ் பண்ணிக்கலாம்.
அவர் கொடுக்கும் தொடக்கத்தின் காரணமாகத்தான் இந்த அணி
ஓனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் லொட்ட சத்யா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு. நான் ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். டாஸ் வின் பண்ண MCC fielding choose பண்ணிட்டாங்க. First over first one first over போட்டு ஸ்டார்ட் பண்ண சரவணன். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. அங்கே பின்னாடி இருந்த ஃபீல்டரால் மட்டும்தான் ஸ்டாப் பண்ண முடியும். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த கிராண்ட் ஃபினாலேவை.
அந்த
அவரோட செகண்ட் ஒன் ஓடி பேட்ஸ்மேன் வந்து அரவிந்த் ஆன் ஸ்ட்ரைக். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பாயிண்டில் பால் தெரிச்சு போய்க்கிறதுக்கு அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. அவரோட தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சா? எக்ஸலண்ட் கீப்பிங் எஃபர்ட்டுங்க. சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு இங்கே இளையராஜா. சரியான கீப்பிங்க. அவர் வயசுக்கும் அவர் போடுற எஃபர்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. சரியான ஃபீல்டிங் எஃபர்ட், நல்ல கீப்பிங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தங்களுக்காக மூன்றாவது பரிசு 8000.
போன பால் ஒரு next one full toss ball. Bowler தலைக்கு மேலே தட்டி விட்டு அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும்.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா நல்ல ஃபீலிங் அங்கே விஜய்.
ஒரு ரன் மட்டும்.
ஒரு ரன், சாரி தமிழ். பாலோட next one Aravind on strike. Full toss ball. பாலே வந்து பேட்டில் மோச்சுன்னு சொல்லலாம். அந்தளவு ஃபேஸ் இருந்துச்சு இந்த பாலில். ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு வந்திருக்காரான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாரு, பவுண்டரி போயிடுச்சுங்க.
நல்ல ஒரு பேட்டிங், 4 ரன்கள்
ஸோ முன்னாடியே வந்து ட்ரை பண்ணி கூட பார்த்துருக்கலாம். ஏன்னா வேல்யூபிள் பேட்ஸ்மேன் உள்ள என்னன்னா டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன், கேமோட ரிசல்ட்டை சேஞ்ச் பண்ணக்கூடிய சத்யா அவருக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு.
தமிழ் அண்ணனுக்கு
பவுண்டரி போயிருக்கு. இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 9 செகண்ட் ஓவர் பட ராகுல். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராகுல்.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. Second one ரீ பால் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அகைன் சூப்பராக போட்டிருக்காருங்க இங்கே ராகுல்.
டாட்.
2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முதல் 2 பால்லையே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு கட்டியிருக்காருங்க. 2 டாட்டுக்கு அப்புறம் தெளிவாக மைண்ட் செட் போட்டு தட்டி விட்டு ஓடி இருக்காங்க அங்கே ஃபீல்டர்.
நல்ல ஒரு ஷாட், ஒரு ரன்னா ரெண்டு ரன்னா.
நல்ல ஸ்டாப், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு. இதையும் ஒன்றா மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டான்னு பார்க்கும்போதே உள்ளே வந்துட்டாருங்க. அதுக்கு முன்னாடியே நல்ல ஃபீலிங், ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. போன பால் ஒரு wide. Next one dot ball கொடுத்துருக்காங்க. அது ஒரு லாஸ்ட் ஒன் மோர் பால். நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. அங்கே லாங் ஆப்பில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி தாங்க போட்டிருக்காரு. இந்த ஒரு ரன்னோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ரன் மட்டுமே.
ரெண்டாவது ஓவரையும் சிக்கனமாக போட்டிருக்காங்க. பெரிய லெவலில் ஸ்கோர் போக விடாமல் மற்ற மேட்சை கம்பேர் பண்ணும்போது 2 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க God of cricket Sachin boys.
ஓவர். 2 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை
அதே மாதிரி இந்த ஓவரை போட்ட ராகுல் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
MCC அணிக்காக மூன்றாவது ஓவரை
5 ரன்னுக்கு போட்டிருக்காரு. தேர்ட் ஓவர் போட விஜய். ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, ஒய்டு கொடுத்துருக்காங்க.
Wide
first one ரீபால் பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போயிருக்கு. விக்கெட்டானு பார்த்தா டேரக்ட் கிட்டா விக்கெட் கொடுத்துருக்காங்க. சத்யா அவரோட விக்கெட் ரன் அவுட்டில் பறி போகுது.
விக்கெட்
நல்லா ஆடக்கூடிய batsman risky run stop ஆகி நின்று பார்த்துருக்கலாம்.
run out மூலம் வெளியேறுகிறார் பேட்ஸ்மேன்.
ரன் அவுட்டில் விக்கெட் பறி போகுது. நீ பேட்ஸ்மேனா அந்த டீமோட கேப்டன் அஜித் வந்திருக்காரு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஒய்டா டாட் பாலா செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேர் செக் பண்ணிட்டு டாட் பால் கொடுத்துருக்காங்க.
ப்ரோ என்னது டாட்.
பாலோட ஃபோர்த் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, சரியான பேசுங்க. ஸ்டெம்புக்கு க்ளோஸாக வந்திருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட்.
அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் விஜய். பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு ஷாட்,
குவாலிட்டியான ஒரு ஆறுங்க. ஸ்ட்ரகிள் ஆகி இருந்துச்சு. இங்கே அஜித் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
6.
சூப்பர்வான ஒரு 6 மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
பாலோட ஃபிஃப்த் ஒன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ராக்கெட் ஷாட், பால் ஃபாஸ்ட்டாக போகுது. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. ஒரு run.
அண்ணன் மணி.
Last one more ball திருப்பி விட்டுருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் 1ஆ 2ஆன்னு பார்த்தா அங்கே சரவணன் தெளிவாக வந்துட்டாருங்க பாலுக்கு. ஒரு ரன்.
3 ஓவர் முடிவில்
3 ஓவருக்கு 23. ரெண்டாவது ஓவர் 5 ரன்னுக்கு போட்டு போயிருந்த ராகுல் அவருக்கு கொடுத்துருக்காங்க. நாலாவது ஓவரை ஃபஸ்ட்டு பாலராக 2 ஓவரை யூஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு, ஒயிட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட்.
வைட்
ஃபர்ஸ்ட் ஒன் ரியல் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே God of cricket Sachin. Next நீ பேஸ் பண்ணா எங்கள் தன்ராஜ் வந்திருக்காரு. எடுத்து அடிச்சிருக்காருங்க. சரியா அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி, 6.
தேவையான ஒரு 6 அப்படின்னு தான் சொல்லணும். மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நான் சந்தித்த முதல் பந்திலேயே 6 ரன்களை கொண்டு வந்துள்ளார்.
தன்ராஜ் ஆன் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும்.
எடுத்து அடிச்சிருக்காருங்க.
பாலோட next one again full toss fielder கையிலே லேண்ட் ஆயிருக்குங்க.
நல்ல ஒரு அடி, ஆனால் விக்கெட்.
நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. 6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை அடுத்த பால்ல இங்கே எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் விக்ரம் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்து அடிக்க பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லோ கேப்டா போட்டிருக்காரு ராகுல்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் அப்படியே அக்கர் பவுலர் கைக்கே போகுமான்னு பார்த்தா பிடிக்க முடியல, தாண்டி போயிடுச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
ஒரு ரன்.
டைரக்ட் ஹிட்டா கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே பின்னாடி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒரு ரன்னு ரெண்டாக போயிருக்கு. ஸ்டெம்பில் அடிச்சிருக்கு டேரக்ட் ஹிட்டாகவே. நல்ல ட்ரைங்க. இன்னும் கொஞ்சம் தான் உள்ள வரலனா விக்கெட்டாக மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காருங்க. நேருக்கு நேர் லாங் ஆன்ல அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு ஷாட், 6 ரன்.
கமிட்டி கொட்டகை மேலேயே போய் அடிச்சிருக்கு.
கமிட்டியை நோக்கி அடித்துள்ளார் விக்ரம்.
சூப்பர்வான ஒரு 6 ஃப்ரம் விக்ரம்.
ஒரு வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
போயிருந்தாலும் ஒரு பக்கம் ஸ்கோரை கொண்டு வந்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். காட் ஆஃப் சச்சின் 4 ஓவருக்கு 38. வித்தோர் பட தமிழ் ஸ்கூப்புக்கான ட்ரை உடம்புல பட்டுருச்சு. ரெண்டு ஓட மாட்டாங்க. Dot ball. Second one step out பண்ணி போனார். திருக்கல் பந்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு ஸ்லோயர் கட்டர் வேரியேஷன்,
பேக் டு பேக் முதல் பால் 2 பால்ல 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு தமிழ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. நல்ல கீப்பிங்க, தெளிவாக பிடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பந்து,
அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே தமிழ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக ஒயிட் கோட்டில் ஏறினார். உடம்புல பட்டு போயிருக்கு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும்.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
கீப்பர் ஆக்டிவாக போயிட்டாருங்க. சீனியர் பிளேயர் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான திருகல் பந்துங்க. ஸ்லோயராகவும் போட்டார்.
நல்ல ஒரு ஸ்லோயர் கட்டர் வேரியேஷன், சிறப்பாக பந்து வீசி கொண்டிருக்கிறார் Tamil.
அதன் காரணமாக விக்ரமால் கனெக்ட் பண்ண முடியல. சூப்பரான bowling from Tamil. Last one more ball. Again திருகல் பந்து ஸ்லோயரில் திருப்பி இருக்காரு.
நல்ல ஒரு கட்டர் வேரியேஷன்,
ஸ்லோயரில் சொக்க வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதன் காரணமாக பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணிருக்காரு.
ஓவர்.
Excellent over from Tamil. சூப்பர்வான ஒரு ஓவரை போட்டிருக்காரு.
அண்ணன் தமிழ் இந்த ஓவரை ஒரு
ஒரே ரனுக்கு இந்த ஓவரை போட்டிருக்காரு. ஓவருக்கு 39. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட விஜய் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பால் தொங்கிருச்சா? நல்லா டேக்கணுங்க.
விக்கெட் கேட்ச் மூலம் தனது விக்கெட்டை இழக்கிறார் அஜித்.
கிளியராச்சு. நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு அஜித். அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பூபதி. நெக்ஸ்ட் ஒன் ரிச் அடிக்க பார்த்துருக்காரு. தரையோட தரையாக தான் போகுது. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க.
நல்ல ஒரு ஷாட்,
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா நல்லா தருவாங்க. அந்த எண்டில் அடிச்சு விக்கெட்டாகவும் மாற்றிட்டாருங்க. சூப்பர்வான ஒரு த்ரோ.
விக்கெட், ரன் அவுட் மூலம் தனது விக்கெட்டை இழக்கிறார்.
தெளிவாக யோசிச்சு அடிச்சிருக்காரு அந்த எண்டில். போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. தேர்ட் ஒன் ரீபால் ஸ்டம்பில் போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் யாக்கருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, கிரேட் யார்கர், விக்கெட்.
சூப்பர்வான யாக்கிங் லென்த்து. ஸோ பும்ரா பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க இங்கே விஜய் பாலை.
சிறந்த ஒரு பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சக்தி மாத்துக்கை பேட்ஸ்மேன் எடுத்து அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக தான் போயிருக்கு.
நல்ல ஒரு ஷாட்,
லாங் ஆனில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே ஸ்டெம்பில் அடித்த காரணத்தினால அடுத்த ரன் ஓடிடுறாங்களா? உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேங்க. 2 ரன். பாலோட next one again குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல பந்து வீச்சு,
ஃபைனலில் ஃபஸ்ட் ஹாப்போட லாஸ்ட் பால் டார்கெட்டை நினைக்க போகிற பந்து உடம்புல பட்டு போயிருக்கு. ஒன்று ஓடிடுவாங்க. அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாரா? பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. லக்கிலி கடைசி பாலில் பவுண்ட்ரி போயிருக்கு.
லெக் பை மூலம் பவுண்டரி.
பைஸில் So பார்க்கலாம் இந்த 4 ரன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத காட் ஆஃப் சச்சினுக்கு.
4 ரன்கள். 6 ஓவர் முடிவில் எம்சிசி அணி வெற்றி.
அண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 47 அடிச்சிருக்காங்க God of cricket. 48 target from MCC, 48 target.
New ball இருக்கா?
So பார்க்கலாம், நல்ல பவுலிங் லைனப் இருக்குது God of Cricket சச்சினுக்கு.
Okay bro.
என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்ல டீமுக்கு எகென்ஸ்டாகவும் எல்லா மேட்சுமே நல்லா விளாண்ட டீம் தான் எம்சிசி. மேட்ச்சு கண்டிப்பாக பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஸ்குவாடில் லோகு அவருமே இருக்கார். இந்த மேட்சை போலவே இந்த மேட்ச்லேயும் ஓப்பனிங் பேர் வந்துட்டாங்க வினோத் அண்ட் பிரவீன்.
Sachin அணிக்காக முதல் ஓவரை வீச வந்துள்ளார் தன்ராஜ்.
போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் தன்ராஜ். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இவரோட ஓவர் முக்கியமாக இருக்க போகுது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே அடித்தார். கேட்சான்னு பார்த்தா 1 பவுன்ஸ் பவுண்ட்ரி.
பவுண்டரி.
தெளிவாக வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி. இந்த மேட்சையும் அக்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே வினோத்.
முதல் பந்து பவுண்டரி.
பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. அகைன் அதே திசையில் இது பவுண்ட்ரியானு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக போயிருக்காரு.
நல்ல ஷாட்,
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அவரோட third one Praveen on strike. Full toss ball தெரிச்சு போய்க்கிருக்கு. பவுண்ட்ரி போகுதா ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு விக்ரம்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
இந்த பால் வரன். பாலோட ஃபோர்த் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
கொடுத்த
சூப்பர் பந்து தான் போட போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி அடிச்சாரு.
நல்ல ஒரு ஷாட்.
சூப்பர்மான ஒரு 6 ஃப்ரம் வினோத். ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு பவுண்ட்ரி, இந்த பால்ல ஒரு 6ன்னு 10 ரன்னுக்கு மேலே கொண்டு போயிட்டாரு இந்த ஓவரை.
6.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வேகம் அந்த அளவு டிராவல் கிடைக்கல.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
கேட்சானு பார்த்தா ஃபீல்டர் தன்ராஜே பாலுக்கு போயிருக்காருங்க.
கேட்ச்.
நல்லா டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச் மூலம் தனது விக்கெட்டை இழக்கிறார்.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே தன்ராஜ். Last one more ball. Inside எட்ஜில் விக்கெட் எடுத்திருக்காருங்க. பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே தன்ராஜ்.
போல்ட். தனது முதல் பந்திலே தனது விக்கெட்டை இழந்து செல்கிறார் இளவரசன்.
ஸோ ஒரு 6 ஒரு பவுண்டரியை கொடுத்திருந்தாலும் முக்கியமான பேட்ஸ்மேன், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் 2 விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே தன்ராஜ்.
ஓவர்.
செகண்ட் ஓவர் போட விக்கி. முதல் ஓவருக்கு 12 போயிருக்கு. உடச்சி போட்ட பால் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் தாண்டி போகுதா பிடிச்சிட்றாரான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு ஷாட்.
ஒரு ரன். செகண்ட் ஒன் ரொம்ப உடச்சி போட்டார். பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு.
நல்ல ஒரு ஷாட்.
கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாரா? நல்லா டேக்கணுங்க.
கேட்ச்.
சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு ஃபீல்டர். பேட்ஸ்மேனா லெஃப்ட் தமிழ் பேட்டில் பட்டு வந்துச்சு. அங்கே ஃபீல்டர் குயிக்கராக பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
சிங்கிள். நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். ஒரு ஒயிடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு வந்திருக்குங்க. கீப்பர் பாஸாக பாலுக்கு போனாலும் ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
எஸ், இந்த பால் ஒரு ரன்.
லெக் பை.
நல்லா கீப்பிங் விரட்டி போயிருக்காருங்க. பாலோட next one full toss ball fielder கையில் தான் போகும். அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. முன்னாடியே போய் அரவிந்த் ஒரு ரன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு யங்ஸ்டர் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு.
டாட் பால்.
இந்த ஓவரை விக்கெட்டை எடுத்து சூப்பராக போட்டிருக்காரு வித்தவுட் பவுண்ட்ரிஸில்.
ஓவர்.
நல்ல ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
2 ஓவரை 5 ரன்னில் வீசி போயுள்ளார்.
2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை 5 ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. தேர்ட் ஓவர் படா எங்கள் சக்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஒய்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே கீப்பரும் பாலை பிடிக்கல. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்க. மொத்தமாக இந்த பாலில் ஒய்டு ப்ளஸ் 1ன்னு 2 ரன் ஓடி இருக்காங்க. 2 ரன் ஆயிருக்கு.
ஒயிட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரிபால் விரட்டி ஆட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் not out கொடுத்துருக்காங்க. ஸோ டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்டார். லாங் ஆஃபில் அடிச்சிருக்காங்க. அங்கே கேட்சை பிடிக்கிறாரான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டிடுச்சுங்க. தன்ராஜா கேட்சை பிடிப்பாருன்னு நினச்சேன். தேவையான ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரவீன்.
6.
உடச்சு போட்டு
போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் லாங் ஆன்ல Dhanraj கையிலே போய் லேண்ட் ஆயிருக்கு.
Good shot but catch.
ஸோ சுவிட்சுக்கு திரும்பி நல்லா தான் ஆடின மாதிரி இருந்துச்சு, போகலை.
Right திரும்பி அடித்தார். நல்ல ஷாட் தான், ஆனா
அல்ல நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா சரவணன் ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே சத்யா, ஐயோ பேட்ஸ்மேன் மறைச்சிட்டாருங்க.
குட் கேட்ச் லொட்டை சத்யா.
சூப்பர் கேட்சுங்க அங்கே சத்யா.
ஒரு சிறந்த அடிதான், ஆனால் அது
அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு போய்க்கிருந்தாலும் ஒரு மாதிரி மேட்சை சைஸாக மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காட் ஆஃப் கிரிக்கெட் சச்சின் பாலோட ஹாட்ரிக் பால் காலி வந்திருக்காரு.
பில்லரிடம் சென்றது.
ஹார்டி விக்கெட் எடுத்திருக்காருங்க இங்கே இன்சைட் ஏஜில் ஒரு யங்ஸ்டர் முக்கியமான நேரத்தில் ஹார்டி விக்கெட் எடுத்து மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
விக்கெட் ஹேட்ரிக் எடுத்துள்ளார். இந்த டோர்னமெண்டில் முதல் ஹேட்ரிக்.
6வது விக்கெட்டோ 7வது விக்கெட்டோ இழக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இங்கே எம்சிசி. 3 ஓவருக்கு 26. கடைசி 3 ஓவருக்கு 22 அடிக்கணும். ஆனால் 6 விக்கெட்டை இழந்திருக்காங்க இங்கே. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு ஒரே ஹோப் பிரவீன் நின்று ஆடி கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க.
இன்னும் 4 விக்கெட்டுகளை எடுத்தால்
என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இங்கே தன்ராஜுக்கு ஏர்லியாகவே கொடுத்து அவரோட ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ண பார்க்குறாங்க.
காட் ஆஃப் சச்சின் அணி வெற்றி பெறலாம். 22 ரன்கள் எடுத்தால் எம்சிசி.
எனக்கு தெரிஞ்சு இந்த ஓவரில் 6க்கு 8 சேஃபாக தள்ளினாங்கன்னா அடுத்தடுத்த ஓவர் மேட்சுக்கு வழி வைக்கும். ஸோ பெரிய ஷாட்டு போயிருக்காரு, மாட்டலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே தன்ராஜ்.
நல்ல ஒரு பந்து வீச்சு டாட்.
பாலோட செகண்ட் ஒன் குத்துற இடத்துலேருந்து உள்ளே திரும்பி இருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு டாட்.
அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பாலை 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே தன்ராஜ். பாலோட தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா லோகு ஃபீல்டர் கீழே விழுந்தாரு.
கேட்ச்
ஆனாலும் கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. சூப்பர் ஃபீல்டிங்கை போட்டாங்க.
விக்கெட்.
சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு லோகு.
கேட்ச் மூலம் தனது விக்கெட்டை இழக்கிறார்.
கீழே விழுந்தாலும் கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு கேட்ச்.
அங்கே ஏதோ ஸ்லிப் ஆனாலும் டீமை ஸ்லிப் ஆக விட மாட்டேங்கிற மாதிரி பிடிச்சிருக்காருங்க. Excellent catch.
ஆன்சர்னு பார்த்தா லோகு ஃபீல்டர்.
ஸோ 10 ரன் ரேட் ஆயிருந்தாலும் இங்கே விக்கெட்டை ஏர்லியாகவே இழந்துட்டாங்க. 7 wicket. So Ilaiyaraaja on strike. விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஸோ தேவையான நேரத்தில் ஒரு பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும்.
லக்கி பவுண்டரி.
இருக்க 14க்கு 18.
பவுண்டரி.
ஸோ இவரோட விக்கெட் தான் இந்த ஓவரில் தன்ராஜ் மீன் பண்ணி பார்ப்பார். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். விக்கெட் கொடுக்காம சேஃபாக நின்னாலே மேட்சை முடிக்கிற கெப்பாசிட்டி உள்ள பேட்ஸ்மேன். ஸோ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
2 பந்து
யோசிச்சு ஆடணும். பாலோட ஃபிஃப்த் ஒன் சேஃபாக தட்டி விட்டு ஓடி இருக்காருங்க. அந்த லோகு ஃபீல்டர் போன முறை விழுந்தே பிடிச்சாரு. இந்த முறை தெளிவாக நின்று எடுத்திருக்காரு. ஒரு ரன்.
சிங்கிள்.
13க்கு 16. Mukesh on strike.
ஒரு ஸ்லோயர் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. லாங் ஆனில் ஃபீல்டர் ரெடியாக விரட்டி வந்திருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
நல்ல ஸ்டாப்பு. இந்த ஒரு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சிங்கிள் மட்டும்.
நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை தன்ராஜ்.
அம்பையர்
விக்கெட்டை எடுத்து போட்டிருக்காரு. இருக்கா 12க்கு 16 சக்தி வந்திருக்காரு.
சக்தி.
ஸோ இந்த ஓவர் மேட்ச் ஓவருங்க. ஒரு 5-6 ரன்னுக்குள்ளே போட்டார் அப்படின்னா மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும்.
ஐந்தாவது ஓவரின் முதல் பந்து
ஒரு 8 ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த பக்கம் மேட்ச் போகும். ஸோ கரெக்டாக லேண்ட் ஆகலை.
சிறு தடுமாற்றம்.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போனார். டாட் பாலாக ஒய்டு கொடுத்துருக்காங்க.
வைட்
ஸ்வாலே ஒய்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் 12க்கு 15. பேட்டில் பட்டுச்சா உடம்புல பட்டுச்சா? ஒரு பிக் கப்பே உடம்புல பட்டு வந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. மெயின் அம்பே டாட் பால் கொடுத்துருக்காங்க.
லெக் பைஸ்
பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. மரம் தேக்கிரும்னு நினைக்கிறேன். மரம் தேக்கி அந்த பக்கம் போயிடுச்சு. அங்கே லோகோ தேடி போயிருக்கு பாலு. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
2 ரன்கள்.
பாலோட தேர்ட் ஒன் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஃபுல்லாக மறுக்கி போனார். அங்கே சத்யா கேட்சை பிடிக்கிறாரா? ஒன் ஹேண்டரில் ட்ரை பண்ணி பார்த்தாரு. பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
Catch miss,
ரெடியாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ரெடியாக இருந்திருந்தால் கேட்சை பிடிச்சிருந்துருக்கலாம். ஸோ மேட்ச்சில் ஒரு மாதிரி இந்த கேட்சு ட்விஸ்ட்டை ஏற்படுத்துதான்னு பார்க்கலாம்.
catch miss and single. ஒரு ரன் கூடுகிறது.
ஸோ ஒரு ரன் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது. அதுதான் இந்த நேரத்தில் உண்மையாக சொல்ல போனால் முக்கியம். ரிமினி இருக்க 9க்கு 12. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இப்போதைக்கு ஒரே ஹோப் இவராக தாங்க இருப்பார். இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்துச்சுங்க.
ஒரு நல்ல பந்து வீச்சு, டாட்
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான நேரத்தில் ஒரு மாதிரி ப்ரெஷராக கொண்டு போய்க்கிட்டு இருக்காங்க இங்கே காட் ஆஃப் கிரிக்கெட் சச்சின். அவரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லோ கேப்டா போட்டிருக்காரு.
Dot dot பந்து சிறப்பாக வீசிக்கொண்டிருக்கிறார் சக்தி.
excellent delivery. ஒரு யங்ஸ்டர் முக்கியமான நேரத்தில் நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான டெலிவரி. 7 பாலுக்கு 12. இது வரைக்கும் 4 ரனுக்கு நல்லா போட்டிருக்க பவுலர். ஸோ பெருசாக ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சைக்கிளை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபுல் டாஸ் போட்டார். அங்கே கேப்பில் போய்க்கிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு. மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா 3 ஓடிடுவாங்க. ஓடிட்டாங்க 3.
3 ரன்ஸ்.
இந்த முறை ஃபீல்டர் ரெடியாக இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு ரன்னையாவது ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கலாம். நல்லா போட்டிருந்தாரு பவுலர்.
ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டு, அதனால 3 ரன்கள் ஓடியுள்ளனர்.
ஸோ அங்கே ஃபீல்டரோட தப்பில் எக்ஸ்ட்ரா போயிருக்கு ரன்னு.
ஓவர்.
இந்த 3 ரன்னோட 5வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்ட் ஓவருங்க. நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
5 ஓவர்கள் முடிவில் அணியின் எண்ணிக்கை
முக்கியமான ஓவர், மேட்ச் ஓவராக 7 ரன்னுக்கு நல்லா போட்டிருக்காரு. அதை ஒரு ரன்னில் எடுத்து போட்டிருந்தா 5 ரன்னுக்கு மேட்ச்சு மாறி இருக்கும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். 6க்கு 9 மேட்ச் ஓவர். ரொம்ப ப்ரெஷராக போய்க்கிட்டு இருக்கு. ஸோ அங்கே பெரிய டிஸ்கஷன் போய்க்கிட்டு இருக்கு, யாருக்கு ஓவர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத.
39. 6.
டிஸ்கஷனுக்கு அப்புறம் மேட்ச் ஓவர் போட லோகு. இந்த மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர், இந்த டோர்னமெண்ட்டுக்கான ரிசல்ட் ஓவர் அப்படின்னு கூட சொல்லலாம். 6 பாலுக்கு 9 அடிக்கணும். சிவா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு. பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. 6க்கு 9 ஃபர்ஸ்ட் ஒன் No ball போட்டிருக்காரு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் வயசில் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. No ball plus boundary.
Boundary,
First பாலில் bowler ப்ரெஷரில் நோ பால் போட்டு அது பவுண்ட்ரியாகவும் போயிருக்கு.
no ball and boundary.
5 ரன் எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கு. எந்த பந்து போடாமல் 6 பாலுக்கு 4ஆக மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால் ஃப்ரீ ஹிட் பாலாகவும் அமைஞ்சிருக்கு. 6க்கு 5. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃப்ரீ ஹிட் பால் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போனால் மேட்ச்சு மொமெண்டம் சேஞ்ச் ஆகும் சொல்லும்போது தன்ராஜ் நல்ல ஃபீலிங்.
நல்ல ஒரு ஃபீல்டிங், சிங்கிள் மட்டும்
ஒரு ரன் ஓடி இருக்காங்க முதல் பாலில். மேட்சை இங்கே டை பண்ணிட்டாங்க.
பெறும்.
லாஸ்ட் ஒன் முக்கியமான நேரத்தில் லோ கேப்டா போட்டிருக்காரு. லோக்கு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபோர்த் ஒன் கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு ரன்னை வின்னிங் ரன்னாகவும் மாற்றிருக்காங்க.
நல்ல ஒரு ஷாட், ஒரு ரன்.
எஸ், இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க எம்சிசி.
இது மூலம் இந்த
ஒரு மச் டிசர்வ் வின் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டோர்னமெண்ட்டில் நிறைய ஃபெமிலியர் பிளேயர்ஸ் விளையாடும் போது ஸோ இந்த சர்க்கிளில் இருக்க பிளேயர்ஸை வச்சு இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் bro MCC cricket club.
MCC அணி
So சூப்பரான ஒரு மேட்ச்சு. ஸோ கடைசி வரைக்கும் மேட்சை ஒரு முனையில் நல்லா எடுத்துகிட்டு வந்தாங்க. கடைசி ஓவர் 6க்கு 9 அப்படிங்கிற நிலைமையில் இங்கே மேட்சை விட்டுருக்காங்க. God of cricket hall luck அப்படின்னு தான் சொல்லணும்.
அல்லா
ஸோ அதே மாதிரி இங்கே வின்னிங் செலிப்ரேட் பண்ணுறாங்க எம்சிசியில் இருந்து ஒரு குட்டி பையனை ஸ்டெம்ப் எடுக்க சொல்லி ஒட்டுமொத்த டீம் நின்று. ஸோ வாழ்த்துக்கள் ப்ரோ.
6.
டோர்னமெண்டோட பெஸ்ட்டு கீப்பர் ஸோ அண்ணனை கொடுக்குறாங்க.
Best keeper of the tournament
எல்லா மேட்சுமே நல்ல எஃபோர்ட் போட்டு கீப்பர் பண்ணார். இந்த டோர்னமெண்டோட best fielder Karuppur school boys டீமோட மணி, சாரி மோகன் அவர் கொடுக்குறாங்க. டோர்னமெண்டோட best batsman Karuppur school boys Arul. எல்லா மேட்சுமே அக்ரெசிவாக கொண்டு போனார். கிட்டத்தட்ட இந்த டோர்னமெண்ட்டில் ஒரு 10 சிக்ஸுக்கு மேலே பதிவு பண்ணியிருந்தார். வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ பேட் ஒன்னையும் சேர்த்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க இங்கே கமிட்டிலேருந்து. வாழ்த்துக்கள் ப்ரோ. பெஸ்ட் பவுலர் சரவணன். எல்லா மேட்சுமே சரியான பேஸ், கொஞ்சம் கூட டயர்ட் ஆகாமல் போட்டுக்கு வந்தார். வாழ்த்துக்கள் ப்ரோ. நம்மளோட எமர்ஜிங் பிளேயர் அவார்டு விக்கி.
அளிக்கிறார் ராமண்ணன். குட் friends அணியினர்.
நம்மளோட best team awards good friends. டோர்னமெண்டோட all over series best batsman Praveen. So எல்லா மேட்சுமே லெஃப்டி பேட்ஸ்மேன் நிறைய சிக்ஸஸை பதிவு பண்ணியிருந்தாரு.
முன்னாள் பெஸ்ட் ஆன்ஸ் மணி
வாழ்த்துக்கள் ப்ரோ. நம்மளோட ஃபைனல் மேட்சுக்கான man of the match
ஆடு வெட்டி Aravind.
Siva அவருக்கு கொடுக்குறாங்க. இந்த டோர்னமெண்டோட best batsman award அந்த அவார்டையுமே பிரவீன் அண்ணா அவர் தான் வாங்குறாரு.
The national volleyball player Satish
வாழ்த்துக்கள் ப்ரோ. இந்த டோர்னமெண்டோட Best bowler shoe sponsor பண்ணுறாங்க சரவணன் ப்ரோ அவருக்காக.
best bowler.
டோர்னமெண்டோட fourth prize Karuppur school boys. 3 டீமுமே ஒவ்வொரு மேட்ச் தான் வின் பண்ணியிருந்தாங்க. ரன் ரேட் அடிப்படையில் ஃபோர்த் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இந்த டோர்னமெண்டோட third prize Malaysia CC Sivalingam bro அவங்க டீமு.
இந்த டோர்னமெண்டோட ரன்னர் காட் ஆஃப் சக்தி.
பி மணிவண்ணன் அவர்கள் பரிசு அன்பளிப்பு.
ஸோ மற்ற மேட்செல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு ஒர்த்தான ஃபைனல் அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி வரைக்கும் மேட்ச் க்ளோஸாக போணுச்சு. வாழ்த்துக்கள் ப்ரோ. டோர்னமெண்டோட சாம்பியன் MCC. So நிறைய ஃபெமிலியர் பிளேயர்ஸ் இருக்கும்போது அந்த area பிளேயர்ஸை வச்சு இந்த டோர்னமெண்ட்டில் Champion ஆயிருக்காங்க.
The best team of the tournament finalist.
வாழ்த்துக்கள் ப்ரோ. எல்லா மேட்சுமே ஃபயர் விளாண்டாங்க, batting and bowling include.
The winner is MCC.
Super match. வாழ்த்துக்கள் ப்ரோ. இந்த டோர்னமெண்டோட சாம்பியன்ஸ் டீம் அவங்களோட ஸ்குவாடு.
சிறப்பாக பந்து வீசிய விஜய் அவர்களுக்கு டி ஷர்ட் அன்பளிப்பு.
வாழ்த்துக்கள் ப்ரோ.
டிஎன்ஜி கார்த்திக் கோபி போரிமேட்ல இருக்கிற
எல்லா மேட்சுமே ஃபயராக சூப்பராக விளாண்டாங்க. Number 1 best bowler awards Vijay. நம்மளோட பெஸ்ட் பிளேயர் ராகுல் எல்லா மேட்சுமே பவுலிங்கில் சூப்பராக போட்டு கொடுத்தாரு.
வழங்குபவர் அமீர். சிறந்த பந்து, அப்புறம் ஒரு சிக்ஸ் கெடாப்படும் வினோத் அவர்கள்.
வாட்ச் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி MCC மேட்ச் வின் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு பிளேயர், எல்லா மேட்சுமே ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனால் வினோத், அவருக்காக வாட்ச் ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
இவர் பட்டப்பேரு கை.
அதே மாதிரி அண்ணனை பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட வயசு 45க்கு மேலே இருக்கும். சரி இருக்கிற விடுங்க, சும்மா சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் எல்லா மேட்சுமே கீப்பர் நிற்கும் போதும் சரி பேட்டிங்லேயும் சரி ரொம்ப துரு துரு துருன்னு இருந்தார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி ஒரு சில வார்த்தை சொல்லிடுங்க.
உண்மையிலேயே நல்ல டோர்னமெண்ட்டு, ஓகேவா? நல்லா நடத்துனாங்க. அம்பேர்ஸ் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தது, அது எல்லாத்துலையும் நடக்கிறது தான், ஓகேவா? அதை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, அது இங்கேன்னு கிடையாது. ஓகே, உண்மையிலேயே சூப்பராக நடத்துனாங்க. இந்த கப்பு கொடுத்ததெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம்பா, சரியா? கிஃப்ட்ஸ் நிறைய இந்த எல்லா பிளேயரையும், ஏன்னா எல்லா பிளேயரையும் ஊக்குவிக்கிற மாதிரி இருந்துச்சு உண்மையிலேயே. இது இங்கே எனக்கு தெரிஞ்சு சேலத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி நடந்து கிடையாது, ஓப்பனாக சொல்கிறேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே தான் பார்க்குறேன். எல்லா பிளேயர்ஸுக்கும் கிஃப்ட்ஸ் கொடுத்தது, நிறைய கிஃப்ட்ஸ் இருந்துச்சு, உண்மையிலேயே சொல்கிறேன். ரொம்ப நல்லா நடத்துனீங்க, குட் ஆர்கனைசேஷன், ஓகேவா? எல்லாருக்குமே அஜித் முதல் கொண்டு எல்லாருக்குமே குட் ஒன், thank you.
சரி, நான் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், அண்ணன் பேட்டு கடை ஓனர், அந்த பேட்டை வச்சு நிறைய சம்பவம் பண்ணிக்கிருந்தாரு. ஸோ வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி சொல்லுங்கள், எப்படி நடத்துனாங்க?
டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக நடத்துனாங்க. நல்லா கோஆர்டினேஷன் பண்ணாங்க. நல்லா அம்பையரு, நல்லா ஒரு கிரவுண்டு நல்லா இருந்துச்சு, பிச்சு நல்லா இருந்துச்சு, நல்லபடியாக நல்லா பண்ணாங்க. Okay, thank you.
என்ன கொஸ்டின் கேளுங்க.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் டோர்னமெண்ட் நடக்கிறதுக்கு முக்கியமாக நிறைய வேலை பார்த்துக்கிட்ட ஒரு சீனியர் பிளேயர். ஸோ டோர்னமெண்ட்டு எப்படி நடத்துனாங்க? சக்ஸஸ்ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிஞ்சு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க டோர்னமெண்ட்டை நடத்தி முடிச்சதை பற்றி? ஸோ வந்த டீமை பற்றி எல்லாரை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
உண்மையுமே எல்லாமே நல்லா செயல்பட்டாங்க. சிறப்பாக டோர்னமெண்ட் நடத்தி முடிச்சுட்டாங்க. அஜித்து, இவர் மணி, ராக்கோட் மணி, அவர் கோபி, அல்லா, அரவிந்த், கமலேஷ், எல்லாமே நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே சிறப்பாக நடத்தி முடிச்சாங்க. உண்மையாக சந்தோஷம்.
சரி ஓகேண்ணா, இந்த மேட்ச் இந்த வருஷம் டோர்னமெண்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு மேட்ச் அப்படின்னா எந்த மேட்ச் சொல்லுவீங்க?
Last match final.
Final. Okay, ஆமாம்.
ஏன்னா வந்து கம்மி ஸ்கோர் தான் 48ன்னு நினைக்கிறேன்.
ஸோ இன்னைய டேவில் ஒரு மோஸ்ட்டு ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் மேட்சாக போனால் ஒரே மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். மற்ற மேட்செல்லாம் ஏதாவது ஒரு டீம் ஜெயிப்பாங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சு, ஆனால் இந்த மேட்ச் மட்டும்தான் கடைசி வரைக்கும் நல்ல ப்ரெஷராக போணுச்சு.
ஃபைனல் ஏன்னா 48 தான் சேசிங் ரெண்டு. ஆனால் அது லாஸ்ட் ஓவர் வரைக்கும் கொண்டு வந்தது உங்களையுமே நம்ம டீமுக்கு நல்ல விஷயம்தான்.
ஸோ அதில் முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் 2-3 பவுலர்ஸ் இடையில வந்து சூப்பராக போட்டாங்க. அவங்களுக்குமே வாழ்த்துக்கள் ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாழ்த்துக்கள்.